அதிர்ச்சிகளை தாங்கி அசத்தல் வெற்றி பெற்ற RR, cup வெல்லும் வாய்ப்பு கனவாகி போக வெளியேறிய RCB. Welcome to sports 11. இது உங்கள் sports 11. IPL 2024உடைய Eliminator போட்டி ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகளுக்கு இடையில நடந்துச்சு. டாஸை ஜெயிச்ச RR captain Sanju Samson நாங்கள் ஃபீல்டிங்கை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொல்ல, டாஸை தோத்திருந்த ஃபேஃபும் நாங்களும் அதே தான் செய்திருப்போம், காரணம் இங்கே டியூ ஃபேக்டர் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். இருந்தாலும் தொடக்க ஆட்டக்காரர்களாக கேப்டன் ஃபேஃபும் கிங் கோலியும் களமிறங்க ஆட்டத்தை நிதானமாக தொடங்கினாங்க. ஒரு பக்கம் ட்ரெண்ட் போல்ட் கட்டுக்கோப்பாக பந்தை வீசி ரன்களை கட்டுப்படுத்திட்டே இருக்க, இன்னொரு பக்கம் சந்தீப் சர்மாவோட ஓவரை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சார் ஃபேப் டூப்ளசிஸ். அந்த சூழலில் ட்ரெண்ட் போல்ட்டையும் நான் அடிக்கிறேன் பார் அப்படின்னு முயற்சி பண்ண ஃபேஃப் 17 ரன்னுக்கு தன்னுடைய விக்கெட்டை போல்டுடைய பந்து வீச்சில் பறி கொடுத்துட்டு அவுட் ஆனார். அதை தொடர்ந்து கிரீன் கூட கோலி இணைய கோலி வேகமாக ரன் அடிக்க ஆரம்பிக்க கிரீன் கொஞ்சம் தொடக்கத்தில் அடக்கி வாச்சிட்டு அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ரன் அடிக்கிற வேலையை ஆரம்பித்தார். 33 ரன் எடுத்திருந்த சூழலில் ஸ்பின்னை பார்த்தோன்னே இழுத்து அடிக்க முயற்சி பண்ண கோலி சஹாலுடைய பந்து வீச்சில் சப்ஸ்டியூட் ஃபீல்டரான டோனவன் ஃபெனாரியாட்ட கேட்சை கொடுத்துட்டு 33 ரன்ல கிளம்பினார். அதை தொடர்ந்து கிரீஸுக்கு வந்த ரஜத் பட்டிதார் மொதல் 10 பந்துகளில் தடுமாற்றமாக ஆடிக்கிட்டு இருக்க அவருக்கு லைஃப் கொடுக்குற விதமாக அஸ்வினுடைய பந்து வீச்சில் துருவ் ஜூரல் ஒரு ஈஸியான கேட்சை தவற விட அதுக்கு பிறகு ஆட்டத்துடைய கியரை மாற்றினாரு பட்டிதார். அதுக்கு முதல் 10 பாலை பார்த்து விளையாடினதுக்கப்புறம் பட்டி பார்க்குற வேலையை சிறப்பாக செய்ய ஆரம்பித்த பட்டிதார் அதிரடியாக பவுண்டரிகளையும் சிக்ஸர்களையும் வெளுத்து கட்ட ஆரம்பித்தார். இருந்தாலும் ரொம்ப நேரத்துக்கு இவருடைய அதிரடி ஆட்டம் தாக்கு பிடிக்கலன்னு சொல்லிடலாம். மறுமுனையில் அவருக்கு பக்கபலமாக சிறப்பான கம்பெனியை கொடுத்துட்டு இருந்த கேமரன் கிரீன் அஸ்வினுடைய கடைசி ஓவரில் ஒரு பிக் ஷாட்டுக்கு முயற்சி பண்ண அந்த பிக் ஷாட்டு நேராக ஃபீல்டருடைய கைக்கு போகன்னு சொல்லி 27 ரனில் கிரீன் காலி. அதுக்கு அடுத்த பால்ல நானும் அடிப்பேன் சிக்ஸர் அப்படின்னு சொல்லி மொத பாலையே தூக்கி அடித்த மேக்ஸ்வெல் மொத பால்லையே துருவ் ஜூரல்கிட்ட கேட்சை கொடுத்துட்டு கோல்டன் டக்கில் அஸ்வினுடைய கையில் விக்கெட்டாக காலியானார். இப்படி 2 பால்ல 2 விக்கெட்டை இழந்து தடுமாறிக்கிட்டு இருந்த RCBக்கு நம்பிக்கை கொடுக்குற விதமாக பட்டிதார் கூட லாம்ரோர் இணைய அவருடைய பங்குக்கு 2 சிக்ஸர்களை வேகமாக சஹாலுடைய பந்து வீச்சில் வெளுத்து கட்டினார். இருந்தாலும் அவேஷ்கானுடைய பந்து வீச்சில் சிக்ஸர் அடித்த கையோட அடுத்த பாலையும் இன்னொரு சிக்ஸராக மாற்ற நினைச்ச பட்டிதார் 34 ரன்ல ரியான் பர்கருடைய அட்டகாசமான கேட்சுடைய விளைவா அவுட் ஆகி வெளியே போனார். அதுக்கடுத்து வந்த தினேஷ் கார்த்திக் ஒரு பக்கம் தடுமாறிக்கிட்டு ஆட, இன்னொரு பக்கம் அதிரடியாக விளையாண்ட லாம்ரோர் 32 ரன்களை எடுத்து அவுட் ஆக பின்னாடியே 11 ரன்ல டிகேவும் கிளம்பினார். அடுத்து வந்த வீரர்கள் இங்கே ஒன்று அங்கே ஒன்றுன்னு ரன்களை சேர்க்க ஸ்வப்னில் சிங் ஒரு சிக்ஸரையும் கரண் சர்மா ஒரு பவுண்டரியும் அடிச்சுட்டு இருந்த சூழலில் 8 விக்கெட் இழப்புக்கு 172 அப்படின்ற ஸ்கோரை 20 ஓவர் முடிவில் எட்டி முடிச்சாங்க RCB team. RR தரப்பில் அற்புதமாக பந்து வீசின ட்ரெண்ட் போல்ட் 4 ஓவர்களில் வெறும் 16 ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டையும், அனுபவம் வாய்ந்த அஸ்வின் 4 ஓவர்களில் 19 ரன்கள் விட்டு கொடுத்து 2 முக்கியமான ஆசி ஹிட்டர்ஸையும் எடுத்து போயிருந்தாங்க. மற்ற பவுலர்கள்லாம் தங்களுடைய பங்குக்கு விக்கெட்டுகளை கொண்டு கூட்டி எடுத்திருக்க 173 அப்படின்ற டார்கெட் RR முன்னாடி வைக்கப்பட்டுச்சு.
ஓப்பனிங்கில் பட்லருடைய இடத்துல ரிப்ளேஸ்மெண்ட் வீரராக ஜெய்ஸ்வால் கூட களமிறங்கின டாம் கோல்டர் கேட்மோர் ரெண்டு தொடக்கத்தில் அடக்கி வாசிக்க அதிரடி ஆட்டத்தை முதல்ல கையில் எடுத்தார் ஜெய்ஸ்வால். சிராஜுடைய ஒரு ஓவர் பார்த்து விளையாடின பிறகு யஷ் தயால் வீசின இன்னிங்ஸுடைய மூணாவது ஓவரில் 4 பவுண்டரிகளை பறக்க விட்டு இதுதான் என்னுடைய ஆட்டம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் சைன் ஆஃப் அக்ரஷனை காட்டினார் ஜெய்ஸ்வால். அதை தொடர்ந்து கேட்மோரும் கேம்குள்ளே வர அவருடைய பங்குக்கு 2 ஓவர்களில் ரெண்டு ரெண்டு பவுண்டரிகளை அடித்து வேகமாக ரன்களை உயர்த்துற வேலையை ஆரம்பித்தார். இருந்தாலும் ஆறாவது ஓவரை வீசுறதுக்கு வந்த லாக்கி ஃபர்கசனுடைய மூணாவது பந்தில் 20 ரன்கள் எடுத்திருந்த கேட்மோர் ஸ்டெம்பை பறி கொடுத்து வெளியேற, அதுக்கு பிறகு ஓப்பனிங் 6 விக்கெட்டுக்கு 46 ரன்களில் ஓப்பனிங் ஜோடி பிரிஞ்சுது. அதை தொடர்ந்து சஞ்சு சாம்சன் அட்டகாசமாக ஒரு சிக்ஸரோட ஆரம்பித்தாலும் அதுக்கு பிறகு ஆட்டத்தை ஜெய்ஸ்வால் கையில் எடுத்து இன்னொரு பக்கம் பவுண்டரிகளாக வெளுத்து கட்டுற வேலையை சிறப்பாக செய்ய ஆரம்பிச்சார். இவங்க ரெண்டு பேருடைய பார்ட்னர்ஷிப் கேமை நகர்த்திட்டு போயிடும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சூழலில் அட்டாக்குள்ள கரண் சர்மா இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட அந்த சூழலில் பெரிய ஷாட்டுக்கு சாம்சன் முயற்சி பண்ணுவார்னு எதிர்பார்த்துட்டு இருந்தப்போ எதிர்பக்கம் அட்டாக்ல கிரீன் உள்ள வர அவருடைய பால்ல 45 ரன் எடுத்திருந்த ஜெய்ஸ்வால் தினேஷ் கார்த்திக்ட கேட்சை கொடுத்துட்டு கிளம்ப அடுத்த ஓவர்லேயே பெரிய ஷாட்டுக்கு சஞ்சு சாம்சன் முயற்சி பண்ணி 17 ரன்னில் கரண் சர்மா ஓவரில் ஸ்டம்பிங் ஆகி வெளியே போனார் கேப்டன் சஞ்சு சாம்சன். இது பார்க்கறதுக்கு பழைய ஓல்டு அக்லியான சாம்சன் டிஸ்மிசல் போலவே இருந்துச்சு. இந்த சீரீஸில் முதல் முறையாக ஸ்பின்னுக்கிட்ட சாம்சன் அவுட் ஆயிருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிடலாம். அதுக்கு அடுத்தது கிரீஸுக்கு வந்த ரயன் பராக் துருவ் ஜோரலோட சேர்ந்து ரன்களை வேகமாக நகர்த்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு 2 ரன்கள் ஓடு எடுக்கிற முயற்சியில் 8 ரன் எடுத்திருந்த துருவ் ஜூரல் விராட் கோலியோடைய துல்லியமான த்ரோ மற்றும் அட்டகாசமான பேக்கப் பை கிரீன் வழியாக ரன் அவுட் ஆகி வெளியே போனார். அதுக்கு அடுத்தது இக்கட்டில் தவிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சூழலில் 100 ரன் கூட வராத சுச்சுவேஷனில் இருந்து கை கொடுத்தாங்க ரயன் பராக் மற்றும் இம்பாக்ட் பிளேயராக இந்த ஆட்டத்தில் இன்ஜுரியிலேருந்து கம்பேக் ஆகி வந்திருந்த ஷிம்ரான் ஹெட்மயர். ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டத்தை அடுத்த கியருக்கு நகர்த்திட்டு போக ஆரம்பிச்சாங்க. முதல்ல ரயன் பராக் அட்டாக்கிங் மோடுக்கு போக, அதுக்கு பிறகு தொடக்கத்தில் 4-5 பந்துகளை அடிக்க கஷ்டப்பட்டுட்டு இருந்த ஹெட்மயரும் திடீர்னு ஞான உதயம் வந்தது போல அதிரடியான ஆட்டத்தை கையில் எடுக்க ஆரம்பிச்சார். வேகமான ரன்களை வேகமான பவுண்டரிகள் மற்றும் அதிரடியான சிக்ஸர் வழியாக அடிக்கிற வேலையை ஹெட்மயர் செய்ய, இன்னொரு பக்கம் தன்னுடைய அதிரடியை தொடர்ந்துட்டு இருந்த ரயன் பராகும் கிட்டத்தட்ட 3 ஓவரில் 19 ரன் அடிச்சா வெற்றி அப்படின்ற நிலைக்கு கொண்டு வந்து விட்டாங்க. அந்த சூழலில் 18வது ஓவரை வீச வந்த முகமது சிராஜ் அற்புதமாக பந்து வீசி 36 ரன்கள் எடுத்திருந்த ரயன் பராகுடைய ஸ்டம்ஸை பறக்க விட, அதே ஓவருடைய கடைசி பந்தில் 13 பந்தில் 26 ரன்கள்னு சொல்லி 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் போயிட்டு இருந்த ஹெட்மயரையும் டூப்ளசிஸ் கிட்ட ஒரு மிஸ்கியூ ஷாட்டை அடிக்க வச்சு கேட்ச் கொடுக்க வச்சார். டூப்ளசிஸ் அட்டகாசமாக இந்த கேட்சை பிடிச்சி என்னதான் 2 ஓவரில் 13 ரன் அடிச்சா வெற்றின்ற சூழல்லையும் ஒரே ஓவரில் 2 விக்கெட் அப்படின்ற ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை சிராஜ் கொடுக்குற மாதிரி ஆட்டம் மீண்டும் RCB பக்கம் வந்துருமோ அப்படின்ற ஒரு எண்ணம் உருவாச்சு. அந்த சூழலில் முதல்ல 2 பந்துகளில் வெறும் 2 ரன்களை மட்டுமே எடுத்து பொறுமையாக ஆட்டத்தை தொடங்கி இருந்த இளம் வெஸ்ட் இண்டீஸ் வீரரான ரவ்மன் பவல் இன்னொரு பக்கம் அஸ்வினை துணைக்கு வச்சுக்கிட்டு அஸ்வினுடைய உதவியை பேட்டிங்கில் பெறாமலேயே இன்னொரு பக்கம் ஆட்டத்தை ஒரே ஓவரில் அடித்து முடிச்சு வச்சார். முதல் ரெண்டு பால் ஃபர்கசன் வீச அந்த ரெண்டு பாலையும் தேர்ட் மேன் திசையில் பவுண்டரிக்கு அனுப்பின பவல் அடுத்த மூணு பால்களை டாட் டாட் பாலாக வச்சாலும் அடுத்த பாலை லாங்கான் தலைக்கு மேலே ஒரு சிக்ஸராக மாற்றி ஆறு பால்கள் மீதம் இருந்த சூழலில் 4 விக்கெட் வித்தியாசத்தில் ஒரு த்ரில் வெற்றியை RR அணிக்கு தேடி கொடுத்ததோடைய விளைவாக RCB அணியை இந்த டோர்னமெண்ட்லேருந்து வெளியேற்றினார். ஈசாலா கப் நமதே அப்படின்ற ஆர்சிபியோடைய கோஷமும் இந்த முறையாவது கப் வெல்லலாம் அப்படின்னு சொல்லி இருந்த RCB அணியுடைய IPL cup கனவும் மீண்டும் ஒரு முறை கனவாகவே போக RCB பரிதாபகரமாக வெளியேறிச்சு. இந்த டோர்னமெண்ட்டோடைய எலிமினேட்டரை பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, 2014இல் RR கையில் இருந்த பிளே ஆஃப் ஸ்பாட்டை அதிரடியாக கடைசி ஆட்டத்தில் விளையாடி மும்பை இந்தியன்ஸ் தட்டி பறிச்சுட்டு வந்து எலிமினேட்டரில் CSK கிட்ட தோற்று ஓடினாங்க. அதே மாதிரியான சூழல் CSK கையில இருந்த பிளே ஆஃப் ஸ்பாட்டை தட்டி பறிச்சுட்டு வந்த RCB இப்போ RR கிட்ட தோற்று வெளியே போயிருக்கிறாங்க. எக்ஸாக்டாக பார்த்தோன்னா ரெண்டு சினாரியோலையுமே KKR தான் குவாலிஃபயர் 1ல ஜெயிச்சு ஃபைனல் போயிருந்தாங்க. அந்த சினாரியோவில் KKR cup அடிச்சது. இந்த முறை RR vs SRH qualifier 2ல மோத KKR ஃபைனலில் குவாலிஃபயர் 2 ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணேன்னு சொல்லி IPL tournament 4 play off teams அப்படின்றதுலேருந்து RCB வெளியேற 3 பிளே ஆஃப் டீம்ஸ்க்கான ரேஸாக குறுகி இருக்குது. இப்போது இந்த 3 அணிகளில் எந்த அணி கோப்பையை தட்டி தூக்கும் அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். இந்த RCB RR இடையிலான ஆட்டத்தில் RCB என்ன விஷயங்களை கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? RR நர்வ்ஸை ஹோல்டு பண்ணி அட்டகாசமாக ஜெயிச்சது உங்களுக்கு சர்ப்ரைசிங்காக இருக்குன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? SRH vs RR ஆட்டத்தில் என்ன ரிசல்ட்டாக இருக்கும்? உங்களுடைய இந்த ஆண்டுக்கான IPL finalist KKR கூட ஆட போகிற ரெண்டாவது அணி யார்? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம sports 11 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்கள். தொடர்ந்து sports 11 குடும்பத்தோடு இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.